Big Money, Big Night. Channel partner and investment advisor meet at S B R City Market of India, Perambur, tenth of July, four thirty p m. Call seven three five eight one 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 nine nine nine.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
டெல்லி அருகே குருகிராம் நகரில் டென்னிஸ் வீராங்கனை ராதிகா யாதவ் அவர் வீட்டிலேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரை சுட்டுக் கொன்றது அவரது சொந்த தந்தை என்பதால் இந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குருகிராம் நகரில் ஐம்பத்தி ஏழாவது செக்டாரில் வசித்து வருபவர் யாதவ். இவரது மகள் ராதிகா யாதவ் மாநில அளவில் பிரபல டென்னிஸ் வீராங்கனை. மாநில, தேசிய அளவில் விளையாடி பல பட்டங்களை வென்றுள்ளார். சர்வதேச போட்டிகளில் இந்தியா சார்பிலும் ராதிகா விளையாடியுள்ளார். சர்வதேச டென்னிஸ் கூட்டமைப்பு ஐடிஎஃப் தரவரிசையில் ராதிகா யாதவ் நூற்று பதிமூன்றாவது ரேங்கில் இருந்தார். இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் வீட்டின் மாடியில் ராதிகாவுக்கும் அவர் அப்பாவுக்கும் வாய் தகராறு ஏற்பட்டது. அப்பா சொன்ன அறிவுரைகளை ராதிகா கேட்கவில்லை. ராதிகாவை அப்பா திட்டியுள்ளார். என் விஷயத்துக்குள்ள வராதீங்க என பதிலுக்கு ராதிகாவும் ஆவேசமாக பேசியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த தந்தை கைத்துப்பாக்கியை எடுத்து வந்த ராதிகாவை சுட்டுள்ளார். ஐந்து முறை அவர் சுட்டார். இரண்டு முறை குறி தவறியது. நெஞ்சு, வயிறு உள்ளிட்ட இடங்களில் நெஞ்சு வயிறு உள்ளிட்ட இடங்களில் மூன்று குண்டுகள் பாய்ந்தன. இரத்த வெள்ளத்தில் ராதிகா சரிந்ததும் குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். கோபத்தில் அறிவிழந்து செய்துவிட்டோமோ என யாதவும் உறைந்து போய் நின்றார். உடனடியாக அருகிலுள்ள மருத்துவமனைக்கு ராதிகாவை குடும்பத்தினர் கொண்டு சென்றனர். அங்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்தனர். ஆனாலும் சிறிது நேரத்தில் அவர் இறந்தார். சம்பவம் பற்றி டாக்டர்கள் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் விரைந்து சென்று ராதிகாவின் தந்தை யாதவிடம் விசாரணை நடத்தினர். கொலைக்கான காரணத்தை கேட்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். ராதிகா இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுவதில் மிகுந்த ஆர்வம் காட்டினார். அவர் போடும் ரீல்ஸ்கள் அப்பா யாதவுக்கு பிடிக்கவில்லை. ஏன் இப்படியெல்லாம் வீடியோ போடுகிறாய், மானம் போகிறது என கூறியுள்ளார். ராதிகா அதை பொருட்படுத்தவில்லை. சமீபத்தில் ராதிகா போட்ட ஒரு ரீல்ஸ் வீடியோ அப்பா யாதவை ரொம்பவே கோபப்படுத்தியுள்ளது. அது பற்றி கேட்டபோதுதான் ராதிகா பதிலுக்கு கோபம் காட்டியுள்ளார். என் விஷயத்துல தலையிடாதீங்க என அப்பாவை திட்டியுள்ளார். வாக்குவாதம் முற்றிய நிலையில் குடும்பத்தினர் முன்னிலையில் மகள் ராதிகாவை அப்பா யாதவ் சுட்டுக் கொன்றுள்ளார் என போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. ராதிகா சொந்தமாக டென்னிஸ் அகாடமி துவங்கியதும் அவரது தந்தைக்கு பிடிக்கவில்லை. அது தொடர்பாகவும் இருவருக்கும் பிரச்சனை இருந்துள்ளது என விசாரணையில் தெரியவந்ததாக போலீசார் கூறினர்.
सर, सेक्टर सत्तावन में एक युवती की हत्या का मामला सामने आया है, क्या है पूरा?
इसमें आज मॉर्निंग आवर्स में सेक्टर छप्पन पुलिस स्टेशन गुरुग्राम में एक इन्फॉर्मेशन मिली थी एक निजी हॉस्पिटल से कि एक लड़की है जिसको कुछ गोलियां लगी हैं, जो मृत मृत अवस्था में हॉस्पिटल में है। जिसके ऊपर पुलिस टीम के द्वारा हॉस्पिटल में जाकर के पता किया गया तो मालूम हुआ कि ये राधिका नाम की लड़की थी और करीब पच्चीस वर्षीय लड़की है जो कि सेक्टर सत्तावन के किसी एरिया में रहती है।
पुलिस के द्वारा उसके घर जाकर के पता किया गया लेटर ऑन, तो मालूम हुआ कि ये जो राधिका है ये TennisPlayer थी और फिलहाल ये कोई अपनी टेनिस एकेडमी चला रही थी। इसके पिता के द्वारा इसको गोलियां मारी गई हैं, जिसको पुलिस के द्वारा अरेस्ट कर लिया गया है और उससे पूछताछ की गई है तो उन्होंने इस घटना को अंजाम देना स्वीकार किया है। फिलहाल जो इन्वेस्टिगेशन हुई है उसमें पुलिस को मालूम हुआ है कि जो मृतका है उसको तीन गोलियां कुल मिलाकर के लगी हुई हैं और एक्यूज है, एक्यूज के ब्रदर के द्वारा पुलिस की कंप्लेंट फाइल की गई है और उसके द्वारा ये एलिगेशन लगाए गए हैं कि उनको शक है कि उसके द्वारा गोली मारी गई है। एक्यूज दीपक जो है उसकी उम्र करीब उनचास इयर्स है। उसके द्वारा घटना को स्वीकार घटना को अंजाम देना स्वीकार किया गया है और पुलिस के द्वारा उसको अरेस्ट कर लिया गया है। स्पॉट पर पुलिस की सीन ऑफ क्राइम की टीम के द्वारा विजिट किया गया है। फिलहाल तक इन्वेस्टिगेशन में ये सामने आया है कि मृतका को तीन गोलियां कुल मिलाकर के लगी हुई हैं। जो रीजन है घटना के पीछे उसमें फिलहाल तक जो पाया गया है कि ये जो राधिका मृतका थी ये कोई टेनिस एकेडमी अपनी चलाती थी, जिसको लेकर के इसके पिता नाराज थे और उन्होंने इसको कई बार बोला था कि ये एकेडमी न चलाए।
யாதவ் பாதுகாப்புக்காக துப்பாக்கி லைசன்ஸ் வாங்கி வைத்திருந்தார். அதில் தான் சுட்டுள்ளார் என தெரிய வந்துள்ளது. சம்பவத்தை நேரில் பார்த்த ராதிகாவின் குடும்ப உறுப்பினர்களிடம் நடத்திய விசாரணையில் அப்பா யாதவ் தான் சுட்டார் என்பது உறுதியானது. அதைத் தொடர்ந்து ராதிகாவின் தந்தை யாதவை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். டென்னிஸ் வீராங்கனை சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் ஹரியானாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.